வணக்கம். ஜெயங்கொண்டம் தாப்பலூர் அருகே வீட்டில் கட்டிலை பழுது பார்த்தபோது அரசு பேருந்து ஓட்டுநர் மின் கசிவால் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே வேணாநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர் பாலமுருகன். இவருக்கு திருமணமாகி ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். இந்நிலையில் கடந்த பதினைந்து வருடத்திற்கு முன்பு ஜெயங்கொண்டம் அரசு பேருந்து பணிமனையில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். தற்பொழுது அரியலூரில் இருந்து கும்பகோணம் செல்லும் பாதை பேருந்தை இயக்கி வந்தார். அரசு பேருந்து ஓட்டுநர் பாலமுருகன் தனது பணி முடிந்து வீட்டிற்கு வந்து படுக்கைக்கு தேவையான கட்டில் பழுது பார்த்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் எதிர்பாராத விதமாக அருகில் இருந்து மின் ஒயரில் மின் கசிவு காரணமாக மின்சாரம் தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்த தாப்பலூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பாலமுருகனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.